இந்த செல்போனால் எத்தனாயிரம் குழந்தைங்களுக்கு கண் பார்வை பறி போயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் குழந்தைக்கும் இதே நிகழ்வு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை தள்ளி விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முன்னெல்லாம் குழந்தைங்க அழுது அடம் பிடிச்சாங்க அப்படின்னா இயற்கை காட்டுவோம், நிலாவை காட்டுவோம், சூரியனை காட்டுவோம், வயலை காட்டுவோம், ஏரியை காட்டுவோம், குளத்தை காட்டுவோம், சொந்தக்காரங்களை காட்டுவோம், தாத்தாவை காட்டுவோம், பாட்டியை காட்டுவோம், பூச்சாண்டியை காட்டுவோம், நாயை காட்டுவோம், நரியை காட்டுவோம், ஆட்டை காட்டுவோம், குரங்கை காட்டுவோம், கிளியை காட்டுவோம், இயற்கையை காட்டுவோம். ஆனால் இப்போ குழந்தைங்க அழுதுட்டாலே போதும், உடனே நம்ம என்ன பண்ணுறோம், செல்ஃபோன் எடுத்து கையில் கொடுத்துட்றோம். அவங்களும் தொடர்ந்து மணிக்கணக்கில் நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே தொடர்ந்து நோண்டும் போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் உள்ள கதிர்வீச்சு உங்கள் கண்ணை தாக்கி கண்ணில் உள்ள நீர் சத்தை பூரா உறிஞ்சு பார்வை பறிபோக காரணமாக இருக்குது. நேற்று எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு மூணு வயசு தம்பி அழுதுகிட்டே இருந்தான். கண்ணை திறக்க முடியாமல் கத்திக்கிட்டே இருந்தான். குடும்பமே அல்லோல் பட்டுச்சு. உடனே மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடணும். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரே வார்த்தை தான் கேட்டார், உங்கள் குழந்தை கையில் செல்ஃபோனை கொடுப்பீங்களா அப்படின்னு. ஆமாம், அதுதாங்க பாதிப்பு. அதிக நேரம் செல்ஃபோன் பார்த்தனால உங்கள் பையனுடைய கண்ணு வறண்டு போச்சு. இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னாலும் அந்த பிள்ளையை காப்பாற்றிடலாம். இதுவே தொடர்ச்சியாக இருந்தால் உங்கள் பையனுக்கு கண் பார்வை பறி போயிடும். இது எத்தனையோ குழந்தைகளுக்கு நடந்திருக்கு. அதனால் அந்த தப்பை இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணி அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அமுச்சு விட்டார். இப்போ நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க லேசாக அழுதுட்டா என்ன பண்ணுறோம், அதை அமர்த்துறதுக்கு வழி தெரியாமல் டக்குன்னு எடுத்து செல்ஃபோனை கையில் கொடுத்துட்றோம். இப்போ குழந்தைங்களை செல்ஃபோனுக்கு அடிமையாக்குறது யாரு? நம்ம தான். நம்ம தொடர்ந்து இதை பண்ணுறனால அந்த குழந்தை வந்து செல்ஃபோனுக்கு அடிமையாயிருது. படுக்க போனால் செல்ஃபோனு, படிக்க போனால் செல்ஃபோனு, சாப்பிடும்போது செல்ஃபோனு, அழுது அடம் பிடிச்சா செல்ஃபோனு, ஸ்கூலுக்கு போனா செல்ஃபோனு. இப்போ பல பேர் கக்கூஸ் போவே செல்ஃபோனை பயன்படுத்துகிற அளவுக்கு செல்ஃபோன் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. ஆனால் தயவு செய்து உங்கள் குழந்தைங்க கையில் செல்ஃபோனை கொடுத்து இந்த செல்ஃபோனுக்கு குழந்தைங்களை அடிமையாக்கி அதை பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆக்கிறாதீங்க. தயவு செய்து குழந்தைங்க கையில் செல்ஃபோனை கொடுக்காதீங்க.